இப்பொழுது எதற்காக வந்து திடீரென்று அவர்கள் வந்து சீமான் ஒழிக என்று சொல்வதற்கு காரணம், இளைஞர்களின் ஓட்டு சீமானுக்கு அதிகமாக போய்விடக்கூடாது, இளைஞர்களின் ஓட்டை தாங்கள் கவர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம். ஓகே.
அப்படி அப்படி நினைப்பது சரியா தவறா என்பதை அவர்கள்தான் உணர வேண்டும். என்னை பொறுத்தவரை தவறு என்று தான் என்னுடைய கணிப்பு.
ம்.
சீமான் விஜயை வந்து எதிர்ப்பதோ இல்லை விஜய் சீமானை எதிர்ப்பதோ இது கிட்டத்தட்ட என்ன செல்ஃப் டிஃபீட்டிங்னு சொல்லுவாங்க.
ஓகே.
இது வந்து ஒரு தற்கொலை முயற்சியாக இருக்கும், அரசியல் தற்கொலை முயற்சி.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்க? சீமானாகட்டும் விஜய் ஆகட்டும், இதில் வந்து நான் வந்து சார்பு சீமான் சார்பாவோ இல்லை விஜய் சார்பாகவோ இல்லை எதிராகவோ இல்லை.
ஓகே.
நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? மக்களிடம் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? திமுக அதிமுகவிற்கு நாங்கள் ஒரு மாற்றாக வருகிறோம், இதானே?
ம்.
சீமானும் அதான் சொல்கிறாரு, விஜயும் ஏறத்தாழ அதுதான் சொல்லுகிறார். சீமான் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறாரு, விஜய் சொல்கிறது அவர் என்ன சொல்கிறாருன்னு இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லலை. ஆனால் கிட்டத்தட்ட இப்படி தான் ஒரு எண்ணம் இருக்கா மாதிரி தெரியுது. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மாற்றாக வரணும்னா நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டீங்க. இதில் யார் காரணம் என்றால் கூட இது யாருக்கு லாபம் தரும்? திமுக அல்லது அதிமுகவு தான் லாபம் தரும்.